இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ சத்தியம்லாம் வாங்கிட்டு, அதாவது மல்லி வந்து இப்போ நான் மறுபடியும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா? ஆனால் மேலும் மேலும் வந்து இப்போ நான் இந்த அதாவது ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் என்னென்னலாம் வந்து இப்போ நான் தப்பு பண்ணாங்க, என்னென்ன பிரச்சனை பண்ணாங்க, என்னென்ன வந்து இப்போ நம்ம மல்லிக்கு எகென்ஸ்டாக நிறைய விஷயங்களை வந்து இப்போ என்ன செஞ்சுருக்காங்க இல்லையா? அது எல்லாமே என்னென்னு சொல்லிட்டு அவ வாயாலே வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே இப்போ ஃபோனில் வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்கா. அதை கேட்டு வந்து இப்போ என்ன நம்ம விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம விஜய் வந்து இப்போ என்ன இத்தனை நாளாக நினைச்சிட்டு இருந்தது நம்ம மல்லி மேலே வந்து இப்போ என்ன தப்பாக நினைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சுத்தமாக தெரியாது. ஏன்னா இந்த போதும் பொண்ணு இருந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால இப்போ விஜய் பயங்கர கோவம் ஆக போறாரு. இந்த ரஞ்சிதத்தையும் அவங்க பாட்டி, அதாவது தன்னோட சித்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் வந்து இப்போ என்ன இப்போ பொழந்து கட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வேற வழியே இல்லாம சைலண்டா உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துட்டு எனக்கு மல்லி அம்மா வேணும், மல்லி அம்மா வேணும், ஃபோன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணால் எடுக்கல. அதே மாதிரி நம்ம வெண்பா இருந்துட்டு அடம் பிடிச்சி ஃபோனை வாங்கி அவங்களே பண்ணுறாங்க, அப்பவும் எடுக்கல. ஆனால் கடைசியில் வந்து இப்போ என்ன விஜயோட ஃபோன்லேருந்து அந்த ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இப்போ என்ன இப்போ வந்து இம்போசிஷன் மாதிரி எழுதிட்டு இருக்காங்க இல்லையா, மல்லியம்மா I'm sorry அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இப்போ என்ன ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்றாங்க. அதில் வந்து இப்போ என்ன எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி இருக்கும்போது வந்து இப்போ என்ன நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு நீ வந்து இப்போ என்ன இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும், இத்தனை நாளாக வந்து இப்போ என்ன நீங்கள் நடிச்சுக்கிட்டு தானே இருந்த, அவர் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, நீ வந்து இப்போ என்ன அந்த அதாவது இப்போ கூட்டிகிட்டு வர மாப்பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரஞ்சித் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா. அங்கே என்னதான் நடந்துட்டு இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ என்ன விஜய் அதாவது உன்னோட மாமா வந்து இப்போ என்ன மனசு மாறினானா இல்லையா, அந்த மல்லியெல்லாம் வந்து இப்போ என்ன வீட்டை விட்டு போயிட்டாளா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் அப்படியே ரொம்பவே சந்தோஷத்தோட சூப்பராகவே நல்லா எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் பாட்டி மட்டும் இல்லைன்னு வைங்களேன், கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இப்போ என்ன சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஊருக்கு போய் அங்கே வந்து இப்போ என்ன அவங்க அண்ணங்கிட்ட பேசி அவங்க அண்ணங்கிட்ட வந்து இப்போ என்ன இந்த மாதிரி தான் அதாவது சென்னையில் வந்து இப்போ என்ன உன் தங்கச்சியை வந்து என்னோட பையன் வந்து இப்போ என்ன வச்சுருக்கான், அதாவது கல்யாணம் ஆன ஒருத்தன் வந்து இப்போ என்ன இப்போ வந்து வச்சுருக்கான் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்லி ரொம்ப வந்து இப்போ என்ன அங்கே வந்து ஐப்பை ஏற்றிட்டு வந்துட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஊர்க்காரங்க கிட்ட சொன்னது இப்போ மல்லிக்கு இருக்கிற பிரச்சனை, அதனால கண்டிப்பாக வந்து இப்போ என்ன மல்லி திரும்ப வரமாட்டா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ ஒரு ஷாக் ஆக போறாங்க பாருங்க. அதாவது மல்லி வந்து இப்போ என்ன லெட்டர் எழுதுனாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சென்டரில் வந்து ரெண்டு மூணு பிரச்சனை ஓடிட்டு இருந்துச்சு இல்லையா, அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ரஞ்சிதம் தான் அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்க மூலியமாகவே வெளியே வருது. அப்போது மல்லி மேலே எந்த ஒரு தப்புமே கிடையாது, நம்ம தான் மல்லியை தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற ஒன்றை தெரிஞ்சுக்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன விஜய் இருந்துட்டு அப்போது மல்லி வந்து இப்போ என்ன நம்ம அவ்வளோ வந்து இப்போ என்ன திட்டினோம், ஆனால் மல்லி ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட எதுவுமே பேசல, அப்போது இது எல்லாமே இதுதான் நான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.